இந்த மரம் பனை மரம். நிறைய தமிழ் பாட்டிலலாம் கேட்டிருப்பீங்க, தூக்கணாங்குருவி கூடு அப்படின்னு. தூக்கணாங்குருவி கூடு, தூக்கணா அப்படிங்கிறது சிட்டுக்குருவி மாதிரி தான் இருக்குது. ஒரு குருவி உட்காந்துருக்கு பாருங்களேன், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது கூண்டு என்ன அப்படின்னா, அப்படின்னு ஸ்லோவாக ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் அந்த அந்த குருவி. மற்ற சிட்டுக்குருவிலாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் வந்து அந்த நார் எல்லாத்தையும் எடுத்து வச்சு கூடு கட்டியிருக்கும். இந்த தூக்கணாங்குருவி இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூடை பாருங்களேன், எந்த அளவு ஒரு பாதுகாப்பாக கட்டியிருப்பாங்க. ஒரு இப்போ யூஸ்வலாக வந்து பறவைகளுக்கெல்லாம் உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா, முட்டை இட்டு வச்சுச்சுன்னா அந்த முட்டையெல்லாம் வந்து பாம்பு குடிச்சிட்டு போயிடும். இது வந்து பாம்பு இந்த இதுலேருந்து அந்த கூட்டுலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக நினைக்கிறேன். எந்த அளவு பாதுகாப்பாக வந்து அந்த கூண்டு வந்து அந்த தூக்கணாங்குருவி கூடு அந்த கூடை வந்து கட்டியிருப்பாங்க. ஒரு பனை மட்டையோட ஒரு இலையில அழகாக அந்த நாரெல்லாம் வச்சு கட்டியிருக்கு. பாருங்க, எவ்வளோ குருவிகள், அப்படியே அவ்வளோ குருவிகள். பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம், துவரங்குறிச்சின்னு ஒரு கிராமத்துலேருந்து தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். காலைல வந்து சும்மா வயல் சைடு வந்து பார்க்கலாம்னு பார்த்தா எவ்வளோ குருவிகள், சிட்டுக்குருவிகள், அவ்வளோ குருவி. செல்ஃபோன் டவர் அது இதுங்கிறாங்க. எவ்வளவோ வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் குருவிகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ குருவிகள். கிராமத்து சைடு குருவிகள் நிறையா இருக்குது, நகர்ப்புறங்களில் கிடையாது. கிராமத்தில் இன்னும் குருவிகள் வந்து உயிரோட்டமாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது எல்லாமே வந்து. அப்பா மரம் முழுக்க கொண்டா இருக்குது. இந்த இது உங்களுக்கு லைட்டாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஜூம் பண்ண முடியல, இதான் மேக்ஸிமம் ஜூம் பண்ணியிருக்கேன். அப்படியே எந்த அளவு அழகாக வந்து ஒரு சிலந்தி வளைய மாதிரி கட்டியிருக்கு பார்த்தீங்களா. இதான் அதோட வீடு. ஒரு குருவி உட்காந்துருக்கு, அது உள்ளே போகல. இந்த பக்கம் ரெண்டு குருவி உட்காந்துருக்கு பாருங்கள். இந்த கூடு வந்து க்ரீனாக இருக்குது. இங்கே பக்கத்தில் அறுவடை இப்போ தான் பண்ணாங்க, அதனால் அங்கேருந்து எடுத்து கொண்டு வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் கட்டியிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த கூடு வந்து அன்ஃபினிஷ்டு, இன்னும் வந்து வேலை நடந்துருக்கு, கட்டுமான பணிகள் நடந்து கொண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இதில் இந்த குருவிகள்லாம் கட்டிக்கிட்டு இருக்குங்க. ஓகே, இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் தான் இதெல்லாம் பார்ப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. வாய்ப்புகள் கிடைச்சா நம்ம இது மாதிரி இதை வந்து பார்க்கலாம்.